Welcome to fresh samayal. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது கொள்ளு பொடி எப்படி செய்யலாம்னு சொல்லி தான். நம்ம உடல் எடையை குறைக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுவோம். இந்த சிம்பிளான ஒரு விஷயத்தை செஞ்சு ட்ரை பண்ணி பார்க்கலாம். 200 கிராம் அளவுக்கு கொள்ளு எடுத்துருக்கிறேன். எண்ணெய் எதுவுமே ஊற்றாமல் வெறும் கடாயில் தான் எல்லாம் வறுத்து எடுத்துக்கணும். ஒரு ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லி விதை. இது கூட பூண்டு தோல் உரிச்சிட்டு ஒரு 5-6 பல் ஆட் பண்ணிக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுக்கணும். கொள்ளு நல்லா வறுக்கும் போது மணம் வரும். அந்த அளவுக்கு நம்ம வறுத்து விட்டுக்கலாம். கொள்ளுவை நம்ம டெய்லி எடுத்துகிட்டு வரும்போது வெயிட் லாஸ் ஆகும். மெயினாக நம்ம உடம்புல தொப்பை தொடை பகுதி தான் அதிகமாக வெயிட் போட்ட மாதிரி இருக்கும். அது எல்லாமே நல்லா கரைஞ்சிரும். இப்போ இது கூட மணத்துக்காண்டி ஒரு கையளவுக்கு கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா கொள்ளு ரெட் கலராக மாறுற வரைக்கும் நல்லா வறுத்து விட்டுட்டே இருக்கணும். கொள்ளில் நம்ம சட்னி, கொள்ளுல சுண்டல் அந்த மாதிரி கூட அவிச்சு சாப்பிட்லாம். ஆனால் டெய்லி ஒரு 30 நாள் தொடர்ந்து நம்ம எடுக்கும் போது அதனுடைய பெனிஃபிட் அதிகமாகவே இருக்கும். இப்போ கொள்ளு நல்லா வறுத்து வந்துருச்சு. இதை நம்ம அப்படியே ஒரு தட்டில் தட்டி ஆற விட்டுறலாம். ஒரு அரை மணி நேரத்துக்கு நல்லா ஆறின பிறகு அதை நம்ம மிக்சி ஜாரில் போட்டுட்டு நல்லா பவுடராக பொடி பண்ணி வச்சுக்கணும். பொடி பண்ணுறதுல எந்த தண்ணியும் படாமல் நல்லா ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு டெய்லி நம்ம காலையிலே டீ காஃபி குடிப்போம். அதை தவிர்த்துட்டு டீ காஃபிக்கு பதிலாக இந்த கொள்ளு சூப்பு நம்ம செஞ்சு குடித்தா ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டுட்டு தண்ணி நல்லா கொதித்த அப்புறம்தான் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த கொள்ளு பொடியை அதோடு ஆட் பண்ணணும். ஆட் பண்ணி அதுவும் நல்லா கொதித்து வந்த பிறகு நம்ம அப்படியே ஒரு டம்ளரில் மாற்றிட்டு குடிச்சிட வேண்டியதான். கொஞ்சம் சூடாகவே குடிக்கணும். கொள்ளு நம்ம சூப்பு குடிக்க குடிக்க நமக்கு வெயிட் லாஸ் தெரியும். காலையில் தான் குடிக்கணும்னு இல்லை, ஈவினிங் நாள் நம்ம குடிச்சிக்கலாம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான kollu soup ரெடி ஆயிருச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பொடியிலேயே மிளகு, உப்பு எல்லாமே இருக்கிறதுனால நமக்கு வேறு எதுவுமே ஆட் பண்ண வேண்டியதில்லை. உப்பு நம்ம திரிக்கும் போது போடலைன்னா நம்ம இந்த மாதிரி காய்ச்சி எடுக்கும் போது உப்பு போட்டுக்கலாம். பூண்டும் போட்டு வறுக்கலைன்னா நம்ம கொள்ளு பொடியை போட்டு காய்ச்சும் போது தட்டி போட்டும் நம்ம காய்ச்சிக்கலாம். சூப்பரான கொள்ளு சூப்பு ரெடி ஆயிருச்சு. எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோக்கள் அடுத்தடுத்து உங்களுக்கு உடனே வரும்.